நான் சுயத்தினாலே இதை செய்து விடுவேன், அதை செய்து விடுவேன் என்று நினைக்கிறீர்களா சகோதர சகோதரிகளே? இன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வசனத்தை தருகிறார். சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கின்றார். ஆமென். இதற்கு உதாரணமாக சவுல் என்ற மனிதனை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது, அவன் தன்னுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் கிறிஸ்தவர்களை அழித்து விடலாம் என்று சொல்லி நிருபங்களை வாங்கி கொண்டு செல்கின்றான். அவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தித்த பிறகு அவன் கிறிஸ்தவத்தை வளர்ப்பதற்கு ஒரு கருவியாக மாறுகின்றான். தன்னுடைய சுயத்திலே கிறிஸ்தவத்தை அழித்து விடலாம் என்று நினைத்தவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தித்து தம்முடைய ஆவியினாலே கிறிஸ்தவத்தை வளர்ப்பதற்காக அவனை ஒரு கருவியாக மாற்றுகின்றார். ஆக இங்கே என்ன தெரிகிறது என்றால், சவுலாக இருந்தவன் பவுலாக மாறுகின்றான். ஆக நீங்கள் உங்களுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத சகோதர சகோதரிகளே, இன்றே இயேசுவிடத்தில் வந்து அவருடைய பாதத்திலே விழும் பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லுவார். அதன்படி நீங்கள் செய்யும் பொழுது அவர்